கடந்த வாரம் உங்கள் அனைவருக்கும் தெரியும் இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட வாரம் முள்ளிவாய்க்கால் நிறைந்தல் நடந்த வாரம் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பாக மிக முக்கியமாக இறுதி போராட்டத்தின் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட வாரம்தான் கடந்த வாரம் அந்த வகையிலே அந்த கொல்லப்பட்ட மக்களுக்கு என்னுடைய அஞ்சலியலையும் செலுத்தி கொல்லப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உறவினர்களை எதிர்பார்க்கும் அந்த நீதி இந்த நாட்டிலே இந்த இன அழிப்புக்கான நீதி இதுவரைக்கும் இலங்கை மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தர மறத்திருக்கிறார்கள் இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயும் அது நடக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்கள் நீதி கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை இதை பற்றி நாங்கள் எங்களுடைய கட்சியை பொறுத்தளவிலே இது நாட்டிலே நடந்த இன ஆனால் அதை ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறது கஷ்டம் என்று சில சொன்ன கருத்தளை வைத்து நாட்டில் இனாளிப்பு நடக்கவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்றதாகவும் பலர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார்கள் ஆனால் இந்த நாட்டிலே இந்த நடந்த இனாளிப்புக்கான நீதி வேணுமென்றதிலே தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியாகவும் சரி உள்நாட்டுக்குள்ளேயும் சரி இதுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற பிரதானமான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான் அதை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய சார்பிலிருந்து செய்வோம் நீங்கள் பார்த்திருப்பீங்கள் கடந்த வாரத்திலே பதினெட்டாம் தேதி ஆயிரக்கணக்கான மக்கள் தாங்களாக இது ஒரு அரசியல் பின்னணி இல்லாமல் தாங்களாக முள்ளிவாய்க்காலிலே அவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தார்கள் வடக்கு கிழக்கு தமிழர் தாயம் முழுவதும் எல்லா பிரதேசங்களிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டது இதெல்லாம் அரசியல் பின்னணியிலே நடந்த விடியங்கள் அல்ல எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே மிக உறுதியாக இருக்கிறார்கள் இதை நீங்கள் மறுக்க முடியாது அண்மையிலேயே கனடாவிலே ஒரு ஒரு இந்த இன அழிப்பு சம்பந்தமான ஒரு சின்னம் உருவாக்கப்பட்டதன் பொழுது நான் பார்த்திருந்தேன் வெளிவிவகார அமைச்சர் கனடா தூதுவரை அழைத்து அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கின்றார் ஆனால் நடக்க வேண்டியது என்ன இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டதா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும் ஆனால் அதுக்கு இலங்கை அரசாங்கம் புலை செய்ய இல்லை என்று நீங்களும் இந்த அரசாங்கம் அந்த காலப்பகுதியில் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கவில்லை அதை அந்த அந்த ஆட்சியிலே இருந்தவர்களே இந்த அரசாங்கம் பாதுகாக்க நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அது வர ஆனால் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துகள் வெளியிடும் இந்த அரசாங்கம் உண்மையிலே அந்த குற்றங்களை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த விடயத்துக்கு ஒத்துழைப்பை வழங்கலாம் விசாரணைகளை ஆரம்பிக்கலாம் ஆனால் உள்நாட்டு விசாரணையும் இல்லை சர்வதேச விசாரணையும் இல்லை தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் நீதி இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளுவதுதான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம் என்றது மிக தெளிவாக எங்களுக்கு தெரிகின்றது நாட்டிலே உங்களுக்கு தெரியும் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் யுத்தம் கொண்டாடுவதற்கு யுத்த வெற்றியை கொண்டாடுவதற்கு சென்றிருந்தார் மிக தெளிவாக தெரிகின்றது நாட்டிலே அவருடைய இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்று பதினெட்டாம் தேதி தங்களுடைய மக்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்களுக்கு கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள் நாட்டினுடைய ஜனாதிபதி பத்தொன்பதாம் தேதி போரினுடைய வெற்றியை கொண்டாடுற நிகழ்ச்சியில் இருக்கின்றார் தெளிவாக தெரிகின்றது தமிழர் தேசம் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்ற உறுதியாக இருக்கிறார்கள் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுடன் இருக்கின்றோம் அரசாங்கம் கடந்த காலத்தில் இருந்த அரசாங்களை போல வெற்றி கொண்டாடத்தில் ஈடுபடுறார்கள் அதிலே இந்த மாற்ற தமிழர் தேசம் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் இருக்கின்றோம் இந்த நாட்டிலே ராணுவத்தை பாதுகாக்க வேணும் போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை இந்த அரசு கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களை பாதுகாக்க வேணும் என்றது உறுதியாக இருக்கின்றார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது அப்ப அந்த வகையிலே இதை பற்றி தமிழ் மக்கள் கடந்த தேர்தலிலே சரியான பாடம் போட்டிருக்கின்றார்கள் இனி வரும் காலங்களிலே தமிழ் மக்கள் அந்த விடயத்தை சரியாக செய்வார்கள் சரி உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே எங்களுடைய ஒட்டுமொத்த இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை தான் வழங்க முடியாவிட்டாலும் கூட எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எங்களுடைய காணி பிரச்சனை தீர்வுகளை வழங்க முடியா கூட எங்களுடைய அன்றாட மக்கள் முகம் கொடுக்கும் சில பிரச்சனை யான வேலிகளாக இருக்கட்டும் எத்தனையோ பேர் கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒருவர் யானை செத்தது பாலினிவட்டையில் ஒருவர் செத்தது தாந்தாமலை போன்ற எல்லா பிரதேசங்களில் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே அதுக்கும் ஒரு தீர்வில் என்றது இந்த இடத்துல கவலையா சொல்லணும் ஆனால் ஐ வட் லைக் டு He mentioned that, at least in his speech, he mentioned that it is not only uh, the mothers from the south who are grieving uh, the soldiers who were killed, but in the north and the east, that the Tamil mothers were also grieving the lost ones, their loved ones who they lost in the last stage of the war. So I'd like to, I'd like to uh, acknowledge the fact that the President has gone on to say that at the war memorial or whatever victory memorial or whatever he has to uh, in, in that event. But one thing that I would like to say is the President mentioned about creating some Sri Lankan celebration day or something. I think Honorable Deputy Speaker, it was in the budget speech as well, where a new day was going to be allocated where all Sri Lankans get together and celebrate being Sri Lankan. I think that that event can be scrapped now. We don't need that event anymore, because it's very clear. That the Tamil people on the 18th of May remembered their loved ones, remembered their dead. They continued the call for justice for the people that they lost, killed at the hands of the army on the 18th. And the president commemorated the war, war heroes as so called war heroes of the south on the 19th. So it is very clear that there is a division between the Tamil nation and the Sinhala nation. Tamil nation on the 18th. They were on the streets remembering the loved ones who were killed. President, on the other hand, on the 19th. So I think, Honorable Deputy Speaker, at your group meeting or whatever, when you get the opportunity, tell the President that let's not waste any more funds on trying to create a fake Sri Lankan day where, where, where clearly there is a division in this country. <laughs>